வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இருவேறு வானிலை அமைப்புகள். அமெரிக்காவின் கிழக்கு பக்கம் கடும் பனிப்புயல், பனிப்பொழிவு, இடையிடையே மழைப்பொழிவு. அதே நேரத்தில் பசிபிக் பெருங்கடல் ஓரப்பக்கம், அதாவது கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் ஹாலிவுட் இந்த பகுதிகள், அதாவது கலிபோர்னியா மாகாணத்தில் உயரழுத்தம் காரணமாக காற்றுடன் கூடிய காட்டுத்தீ, அதாவது மழை பொழிவிற்கு சாதகமில்லாத கடல் அமைப்பு, லானினா அமைப்பு, அதாவது கடல் வெப்பம் மிக குறைந்து நிகழ்வுகள் உருவாக சாதகம் இல்லாமல் போனது. லானினா அமைப்பு அப்படித்தான், அமெரிக்கா பக்கம் நிகழ்வுக்கு சாதகம் இருக்காது. இப்பொழுதும் வலிமையான வெப்ப நீரோட்டம் அமெரிக்காவிலிருந்து ஆசியா தான் வருகிறது. ஆகவே இன்னும் பல மாதங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே மழை வந்தாலும் அது கலிபோர்னியாவிற்கு பொழியாது. மெக்சிகோ ஒட்டிய பகுதிகளில் தெற்கு பகுதியில் பொழியலாமே தவிர பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு வாய்ப்பு இல்லை. இப்படி இருக்கிற நிலையில் உயரழுத்தம் ஒன்று கலிபோர்னியாவை ஒட்டி நிலை கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்த காற்று குளிர்காற்றை வளிமண்டல மேலடுக்கிலே கொடுத்தாலும் கீழடுக்கிலே ஒரு வறண்ட காற்றை, மழைக்கு சாதகமில்லாத காற்றை, அதாவது எரியும் தீயை எரிய விடும் அளவிற்கு, எரியும் தீயை அதாவது கொழுந்து விட்டு எரிய விடும் அளவிற்கு அந்த காற்று மேலும் தொடர சாதகம் தெரிகிறது. ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பேசப்பட்ட அந்த காட்டுத்தீ நேற்றைக்கு இன்றைக்கு பழைய செய்தியாக பேசுகிறார்களே தவிர நேற்றைக்கு என்ன நடந்தது, இன்றைக்கு என்ன நடந்தது என்கின்ற தகவல் அங்கிருந்து கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் நம்முடைய வானிலை கணிப்பின்படி காட்டுத்தீ இன்னும் தொடர்வதற்கே வாய்ப்பிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது நம்முடைய தலைப்புச் செய்தி. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவோட மத்திய பகுதி, கிழக்கு பகுதியெல்லாம் பனிப்புயல், கடும் குளிர், பனிப்பொழிவு, மழைப்பொழிவு எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கனடாவை ஒட்டிய இந்த பனிப்பொழிவு, பனிப்புயல், மழைப்பொழிவெல்லாம் வரக்கூடிய பொங்கல் தினத்தில் 14, 15, 16 தினத்தில் வாஷிங்டன், நியூயார்க் பகுதியை நோக்கி அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி நகர்ந்து அது கடலிலே இறங்கி இருக்கிறது அந்த பனிப்புயல். ஆகவே ஒரு பக்கம் பனிப்புயல், மழை, ஒரு பக்கம் கடும் வறட்சி, காட்டுத்தீ. இதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே அறிவித்திருந்த பொழுதிலும் மேலும் சில தகவல்களுடன் உங்களுடன் பகிர கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தெரியும், உலகத்தில் வல்லரசு அமெரிக்கான்னு பேசப்படுகிறது. இப்பொழுது போட்டியாக பல நாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வல்லரசு நாடுகளிலேயும் மிக பிரபலங்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள் கொண்ட ஒரு மாநிலம்னா அந்த அமெரிக்காவிலேயே உள்ள மாகாணம் கலிஃபோர்னியா மாகாணம். அந்த கலிஃபோர்னியா மாகாணத்திலேயே லாஸ் ஏஞ்சல்ஸ், அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயே ஹாலிவுட், உலக சினிமா நட்சத்திரங்கள். அதாவது உலகத்தில் சினிமானாலே அது நம்பர் 1 இடம் ஹாலிவுட். அந்த ஹாலிவுட் நகரம், ஹாலிவுட் மலைப்பகுதி கடுமையான ஒரு தீயின் கொழுந்துவிட்டு எரிந்த தீயில இருந்த அந்த படப்பிடிப்பு ஸ்தலம் எல்லாமே, படப்பிடிப்பு அரங்கு எல்லாமே, ஏன் அந்த ஹாலிவுட் நடிகர்களின் இல்லங்கள் கூட எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. நேற்று வரை பணக்காரர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு அந்த மாநிலத்தில், அந்த அமெரிக்காவோட கலிபோர்னியா மாகாணத்தில் இன்றைக்கு தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறது. மனிதர் உயிர்கள் இருக்கட்டும் பாவம், ஏனென்றால் மனிதர்கள் தான் இந்த இயற்கை பேரிடவிற்கு உலக மக்கள் தான் காரணம். விலங்குகள் என்ன செய்தது பாவம், விலங்குகளும் மடிந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி யாரும் பேசவில்லை. ஒவ்வொரு உயிரும் விலைமதிப்பற்றது. ஒவ்வொரு உயிரும் துடிக்கும். எறும்பு கூட துடிக்கும், மரங்களும் துடிக்கும், கருகும் பொழுது நெளியும் துடிக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும், சுபாஷ் சந்திரபோஸ் கணிக்கப்பட்ட அந்த ஆய்வறிக்கையில் தகவல் இவை எல்லாமே. ஒவ்வொரு உயிரும் மரங்கள் கூட துடிக்கும். இந்த துடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடுமையான கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த தீயில கலிஃபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் ஹாலிவுட் உட்பட சிக்கி தவித்திருப்பது வேதனை அளிக்கிறது. இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னென்னா, பல்வேறு காலங்களிலே நமக்கு வதந்தியாக வந்திருக்கும் புயல்கள்லாம் அதாவது நடக்காத ஒன்று நடந்ததாக நமக்கெல்லாம் நிறைய தகவல்கள் வந்திருக்கும். அவை எல்லாமே சித்தரிக்கப்பட்ட படங்களாகவே இருந்துச்சு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்லேருந்து தான் வந்துச்சு. அது படமாக்கப்படும் பொழுது பெரும்பாலும் அமெரிக்காவில் ஹாலிவுட்டில் தயாரிக்கிறக்கூடிய படமெல்லாம் பயங்கரமான பல பல மில்லியன் டாலர் செலவு பண்ணி எடுக்கக்கூடிய படங்களாக இருக்கும். சினிமாவில் வரக்கூடிய அந்த மிக கொடூரமான புயல்கள், மிக கொடூரமான காட்டுத்தீ, மிக கொடூரமான ஒரு இயற்கை சீரற்றங்கள், பேரிழப்பு, பேரிடிகள், அதாவது இயற்கையோட அழிவுகள்லாம் தத்துரூபமாக ஹாலிவுட்டில் தான் படமாக மாற்றுவார்கள், படமாக எடுப்பார்கள். அந்த ஹாலிவுட் அந்த படமாக மாற்றக்கூடிய இடத்துல நிஜமாகவே நடந்து விட்டது.
அந்த நிஜம் அவர்களை வேதனையில் தள்ளி இருக்கிறது. சுற்றி ஹாலிவுட்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில் மரங்கள் அடர்ந்த வனப்பகுதிகளில் தான் முதலிலே காட்டுத்தீ பரவி இருக்கிறது. அது காட்டு தீயோட காற்றும் வேகமாக அடித்த காரணத்தினாலே மழ மழ மழவென்று கட்டிடங்கள் கூட தீப்பிடித்து எரிந்தது தான் வேதனையிலும் வேதனை. இந்த காட்டுத்தீயானது லாஸ் ஏஞ்சல்ஸ் ஹாலிவுட்டை மட்டும் விட்டு வைக்கவில்லை. மேலும் அங்கிருந்து பரவிய காட்டுத்தீ அந்த மாகாணத்தில் சுற்றுவட்டாரக்கூடிய பல்வேறு வனப்பகுதிகளுக்கும் மேலும் 4 முக்கியமான பகுதிகளுக்கும் தீ பரவியது. இதில் என்ன ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு பேர் இறந்தார்கள் என்று கணக்கு தெரியல. ஆனால் விலங்குகள் மாய்ந்திருக்கிறது கடுமையாக. இதில் 10,000 கட்டிடங்கள் தீக்கிரையாயிருக்கு. 10,000 கட்டிடங்கள், 10,000 கட்டிடங்கள். அந்த கட்டிடம்னா நம்ம ஏதோ குடிசை அல்ல, கோடிக்கணக்கில் பல மில்லியன் கணக்கில் உருவாக்கப்பட்ட கட்டிடங்கள். 10,000 கட்டிடங்கள் தீக்கிரையாயிருக்கிறது. வானுயர்ந்து நின்ற அந்த கட்டிடங்கள் சமதளமாக தரைத்தளத்தில், அதாவது தரைமட்டமாக்கப்பட்டு எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. இதில் நேற்றைக்கு வரைக்கும், அதாவது நேற்றைக்குன்னா கடந்த வாரம் வரைக்கும், தங்களுடைய வாழ்க்கையை மிக மகிழ்ச்சியாக பொழுதை போக்கிக் கொண்டிருந்த ஹாலிவுட் நட்சத்திரங்கள், ஹாலிவுட் மிக பணக்கார, அமெரிக்காவிலேயே பணக்கார அவர்கள் வாழக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அது லாஸ் ஏஞ்சல்ஸ், அதிலே ஹாலிவுட். நீச்சல் குளங்கள்லையும் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு கொண்டு தங்கள் பொழுதை போக்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு அந்த கட்டிடங்களும் இல்லை, நீச்சல் குளங்கள் கரிக்குளமாகி இருக்கிறது. இதில் மொத்தம் அந்த சேத மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடி, 10 லட்சம் கோடி இந்திய ரூபாயின் மதிப்பில் சேதமடைந்திருக்கிறது. இதில் ஒரு வேதனை என்னவென்றால், சுமார் 10 லட்சம் மக்கள் தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம், அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க. இதில் பல தமிழ் மக்களும் இருக்கிறார்கள். அதாவது இந்திய வம்சாவளியினர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், வம்சாவளியினராக அமெரிக்காவில் குடியேறியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். பாவம் 10 லட்சம் மக்கள், அதாவது 2.5 லட்சம் மக்களை 2.5 லட்சம் மக்கள் தலைதெறிக்க ஓடினார்கள் ஒரே நாளில். ஆகவே தங்கள் செய்வதறியாது திகைத்தார்கள். இப்படிப்பட்ட நிலை தொடர்ந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக இறப்பு கூடுதலாக இருக்கும். அந்த தகவல் கிடைக்க பெறவில்லை என்பதுதான் இந்த இயற்கை சீற்றத்திற்கெல்லாம் என்னதான் காரணம் என்று ஆனால் ஒன்றே ஒன்று, அதாவது கலிபோர்னியாவில் காட்டுத்தீ என்பது இப்பொழுது புதிதல்ல. எப்பெல்லாம் லானினா வருதோ அப்பெல்லாம் காட்டுத்தீ உருவாகும். லானினா என்பது ஆசிய பக்கம் வெப்பம் உயரும், அமெரிக்க பக்கம் குளிரும். அமெரிக்க பக்கம் நிகழ்வுகள் உருவாகாது, புயல்கள் உருவாகாது, மழை உருவாகாது, வறட்சி ஏற்படும் லானினா காலத்தில். ஆக இது உலகம் உருவான காலத்திலிருந்தே இந்த எல்னினோ லானினா இருந்தாலும் இது அதாவது இப்போ வலுவான லானினா, அதாவது ஒரு சொட்டு மழை இல்லை அங்கே. இது வழக்கத்திற்கு மாறாக அந்த இயற்கையை ஒரு மாற்றி இருக்கிறது. மாறாக அந்த இயற்கையை ஒரு மாற்றி இருக்கிறது. இலைகளில் ஈரமில்லை, எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய அளவிற்கு. அதாவது எப்படி தீப்பிடிக்கும் மரங்கள்? மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுதே தீப்பிடிச்சிடும். மூங்கில்லாம் ஒன்றோடு ஒன்று உரசினாலே தீப்பிடிச்சிடும். ஆகவே இப்படி உரசும் பொழுது கண்டிப்பாக அதில் எண்ணெய் சத்து மிக்க மரங்கள் இருக்கும். அதெல்லாம் மிக வேகமாக எரியும், வேகமாக தீப்பிடிக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய யூக்கலிப்டஸ் தேக்கெல்லாம் ஃபாஸ்ட்டாக எரியும். அதில் ஒரு எண்ணெய் இருக்கும், அதில் ஒரு இலையிலேயே. ஆகவே எரியத்தன்மை கொண்டது. அதில் நிறைய, அதில் இன்னும் பார்த்தீங்கன்னா கற்பூரம், இந்த நம்முடைய சாம்பிராணி தயாரிக்கக்கூடிய இந்த மரங்கள்லாம் ரொம்ப வேகமாக எரியும். ஆகவே இந்த வனங்களில் பிடித்திருக்கக்கூடிய தீ இன்றைக்கு நேற்று நடந்ததில்லை, ஒவ்வொரு காலங்காலமாக நடக்கும். எல்னினோ ஆண்டு அமெரிக்கா பக்கம் வெப்பமாக இருக்கும், மழை இருக்கும், அந்த ஆண்டு மட்டும் தீப்பிடிக்காது. அப்படியே இருந்தாலும் லானினா ஆண்டில் தீப்பிடிக்கும். ஆனால் இந்த அளவிற்கு தீப்பிடித்ததில்லை. இது கனவிலும் கூட கண்டிராத ஹாலிவுட் திரைப்படத்தில் பார்த்திருக்கிறோம். இப்போ நிஜமாகவே ஹாலிவுட்டில் நடைபெற்று விட்டது என்பதுதான் இப்போ வேதனையிலும் வேதனை. மேலும் ஒரு தகவலை பகிர கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம எப்போ அமெரிக்காவுக்கு சம்மரோ அப்போ தான் காட்டு தீ பிடிக்கும். நமக்கு எப்போ சம்மரோ அப்போ தான் அமெரிக்காவுக்கு சம்மர். அதாவது ஒரே அச்சரேகையில் இருக்கிறது. நமக்கு எப்போ சம்மரோ அப்போ தான் அமெரிக்காவிற்கும் சம்மர். நமக்கு எப்போ சம்மர்? April May. April மேல தான் காட்டு தீ பிடிக்கணும். இந்த குளிர்காலம் அங்கே குளிர்காலத்தில் ஒரு பக்கம் உறைபனி நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த காட்டுத்தீ என்பது பெரிய சவால். அதுவும் பச்சை மரத்தில் வேகமாக கொழுந்து விட்டு எரியும் தீ என்பது ஒரு வித்தியாசமான ஒன்று தான். இன்னும் ஏப்ரல் மேயே வரல, அதற்கு முன்பே 4 மாதங்களுக்கு முன்பே, அதாவது டிசம்பர் இறுதி, ஜனவரியிலே வச்சுங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இன்னும் 4 மாதம் இருக்கிறது. ஏப்ரலுக்கு இடைப்பட்ட மாதமே 3 மாதம் இருக்கிறது. இந்த 3 மாதத்திலேயே இவ்வளவு பெரிய காட்டுத்தீ என்றால் வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்க போகிறது?
வரக்கூடிய ஏப்ரல் மே எப்படி அமையப் போகிறது என்பது மிக கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை அந்த வல்லரசு நாடாகிய அந்த அமெரிக்கா தான் இதை சரி செய்வதற்கு முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு கடுமையான முயற்சி மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது எனலாம். இப்போ ஹாலிவுட், லாஸ் ஏஞ்சல்ஸ், இன்னும் நிறைய இடங்கள் இருக்கிறது காட்டுத்தீ பிடிக்கக்கூடிய இடங்கள். ஆகவே இன்னும் அதனை அந்த மாநிலத்தில் ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் மட்டும்தான் தீப்பிடித்திருக்கிறது. இன்னும் அந்த கலிபோர்னியாவில் பல்வேறு இடங்கள் இருக்கிறது. அது ஏப்ரல் மே வரைக்கும், வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் அந்த இடத்திற்கு ஒரு வரக்கூடிய சூரியன் குத்துக்கதிர் அங்கே மே வடக்கே இனிமே தான் வரும். இப்போ இருக்கிறது சூரியன் குத்துக்கதிர் தெற்கே இருக்கிறது, ஆப்பிரிக்காவில் இருக்கிறது, தென் அமெரிக்காவில் இருக்கிறது. வட அமெரிக்காவிற்கு எப்போ வரும்? ஜூன் மாதம் 21ஆம் தேதி தான் வரும். ஆகவே இனிமேல் தான் கோடை படிப்படியாக ஏறும். ஆனால் இந்த குளிர்காலத்திலே தீப்பிடித்திருப்பது என்பது கோடையில் சமாளிக்க முடியுமா என்கின்ற கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, கலிபோர்னியா கடலோரத்திலிருந்து அருகில் இருக்கக்கூடிய கூட கடல் தண்ணி எடுத்து அணைச்சிடலாம். ஆனால் அங்கே ஏற்கனவே வறட்சி நிலவக்கூடிய இந்த கலிபோர்னியாவோட லாஸ் ஏஞ்சல்ஸில் தண்ணீரும் பற்றாக்குறை. வேக வேகமாக தண்ணீரை எடுத்து வந்து உறிஞ்சுவதற்கும் அங்கே தண்ணீர் இல்லை. வறட்சினால தான் காட்டுத்தீ, தண்ணீரும் இல்லை. அதுவும் வனம், தண்ணீரை நம்ம வந்து ஒரு வண்டி தண்ணீர் அடிக்கிறதுக்குள்ள 10 காடுகள் எரிகிறது. ஆகவே தண்ணீரும் பிரச்சனை. கடல் அருகில் இருக்கக்கூடியது வேணால் தண்ணீரை கடல் தண்ணீரை உறிஞ்சலாம். அதற்கும் அதற்கு போதுமான அந்த இயற்கை அந்த தண்ணீரை உறிஞ்சும் அளவிற்கு அந்த ஹெலிகாப்டர்ல எல்லாம் ஒரு சாதக அமைப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனால் அவங்க வந்து ஹெலிகாப்டரில் தண்ணி எடுக்கணும்னால அது ஒரு ஒரு விமான நிலையத்தில் போய் தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஆகவே அதற்கு கூட அந்த தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பது தான் பெரிய வேதனையிலும் வேதனை என்பதுதான் இப்போ வேதனையிலும் வேதனையாக இருக்கிறது. இப்போ நீங்கள் சொல்லலாம், சார் இதுதான் நீங்கள் வந்து பூமி உருவான காலத்திலேயே எல்னினோ லானினோலாம் இருக்கே சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அல்ல. எப்பொழுதுமே பாதிப்பு என்றால் இந்த அளவிற்கு பாதிப்பை கொடுக்காது. பருவமழையானது ஒரு சீரான பருவமழை இருக்கும். இப்படி பல ஆண்டுகள் பாதிப்பை கொடுக்கக்கூடிய, அதாவது இப்படி மே மாதத்துக்கு ஏற்படக்கூடிய காட்டுத்தீ என்பது ஜனவரி மாதத்திலே ஏற்பட போகிறது என்றால் அப்போ வந்து இயற்கை மிக மோசமாக பாதிக்கப்படைந்திருக்கிறது என்று தான் நீங்கள் அர்த்தம். புரியுதுங்களா? அதுவும் காட்டுத்தீ சாதாரணமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்படி உயரழுத்தங்கள் ஏற்படும் பொழுது காற்று என்ன செய்யுது? வலுவாக ஊதுகிறது, ப்ளோயர் மாதிரி.
தீப்பிடிக்கும் பொழுது காற்று நுழைந்தால் என்னாகும்? காட்டு தீ தீவிரமடையும், ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். அதுக்கு ஒரு பொருள் எரிவதற்கு தேவை ஆக்சிஜன். ஆக்சிஜன் நிறைய கிடைச்சா காட்டு தீக்கு ரொம்ப கொழுந்து விட்டு எரியும். ஆகவே இதையெல்லாம் கடல் அமைப்பு வந்து மாற்றி இருக்கிறது. கடல்ல வந்து வலுவான நிகழ்வு உருவாகாவிட்டாலும் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய உயரழுத்தமும் ஒரு காற்று தான். அது கொடை போல் மேலிருந்து கீழே இறங்கி வந்து தரையில பரப்பக்கூடிய காற்று. அந்த காற்று அதிக ஆக்சிஜன் இருக்கும். அதுலேயும் கடல் காற்றுல நீராவி இருக்கும். ஆனால் அதுலேயும் நீராவி இருந்தாலும் ஆக்சிஜன் மிகுதியாக இருக்கும். அதிக காற்றோட அதாவது குளிர்காற்றாக இருந்தாலும் ஆக்சிஜன் மிகுந்திருக்கும். குளிர்காற்று வெப்பமான பகுதிக்குள்ளே போனாலே அதுவும் வெப்பமடைந்துடும். அப்போ எரியும் தீயை மேலும் எரியூட்டும். ஆக எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் கடல் வெப்பம், எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் வளிமண்டல வெப்பம், எல்லாவற்றிற்கும் காரணம் பூமிக்குள் நுழையக்கூடிய அல்ட்ரா வயலட் ரே, அதாவது அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள். சூரியன் கதிரிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள் வடிகட்டப்படாமல் ஓசோனிலிருந்து வடிகட்டி செயல்படாத காரணத்தினாலே அதிகமான வெப்பமான சூரிய கதிர் பூமிக்குள் நுழைகிறது. இதனால கடல் வெப்பமடைகிறது, கடல் நீரோட்டங்கள் வலுப்பெறுகிறது. கடல் நீரோட்டம் வலுப்பெறுகிற காரணத்தினால எல்னினோ லானினோ ஸ்ட்ராங் ஆயிடுது. ஸ்ட்ராங்கான எல்னினோ இல்லைன்னா ஸ்ட்ராங்கான லானினோ. அப்ப என்ன செய்யும்? ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வறட்சி, இது கொடுக்கத்தான் செய்யும். அப்போ சீரான வானிலை இல்லாததற்கான காரணம் இந்த இயற்கையை மனிதன் மாற்றி அமைத்து விட்டான். தயவு செய்து உலக மக்கள் இந்த நேரத்தில் உலக வல்லரசுகள் ஒரு பக்கம் பனிப்புயல், பனியை அப்புறப்படுத்த முடியவில்லை, அதிலேயே மழையும் பொழியுது. அதே நாட்டில் ஒரு பக்கம் காட்டுத்தீ. உலக வல்லரசு என்று சொல்லக்கூடிய இந்த அமெரிக்கா, உலக வல்லரசு என்று சொல்லக்கூடிய பல்வேறு ஐரோப்பிய யூனியன் நாடுகள், தயவு செய்து இதை மனது வைத்து கருத்தில் கொண்டு கார்பன் வெளியேற்றத்தை தடுத்து மனசாட்சிக்கு உட்பட்டு செயல்பட்டாலே உலகம் வெப்பமயமாதல் என்பது தடுக்கப்படும். இல்லாவிட்டால் நம் குழந்தைகள் பெற்று என்ன பிரயோஜனம், என்ன பயன்? நாம் குழந்தைகளாவது பேர குழந்தைகளாவது தப்பித்து விடுவார்கள். நாம் கஷ்டத்தை விட கொஞ்சம் கூடுதல் கஷ்டம்தான் அனுபவிப்பார்கள். அதற்கு பிறகு வரக்கூடிய சந்ததியினர்கள் புழுவாய் நெளிவார்கள். ஏன் பிறந்தோம் இந்த உலகத்தில் என்று பிறக்கும் பொழுது அழுது கொண்டு பிறக்கும் பொழுது பிறக்கும் நிலை தள்ளப்படும். தயவு செய்து யோசித்து பாருங்கள். ஆகவே ஒவ்வொருவரும் நாம் ஒவ்வொரு மரம் வளர்த்தால், நாம் ஒருத்தர் மட்டும் மரம் வளர்த்தால் போதாது, உலகத்தில் உள்ள அனைவரும் மரம் வளர்க்க வேண்டும். வனங்கள் பெருக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது வனங்கள் எரிகிறது, தீப்பிடிக்கிறது. மிக மோசமான கவலைக்குரிய விஷயம். ஆக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்தை நாம் உருவாக்க வேண்டிய சிற்பியாக இருந்து செதுக்கக்கூடிய நாம் சிதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தயவு செய்து உலக வல்லரசுகளின் காதுக்கு இது செல்ல வேண்டும். புரிதல் என்பது வேண்டும். அனுபவ பாடமும் கொடுத்து விட்டது. இனிமேலும் அனுபவப்பட்ட பாடத்தை வைத்து பாடம் கற்று அதிலிருந்து நாம் இயற்கையுடன் இணைந்து வாழ கற்றுக்கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக நாம் இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய உலக வல்லரசுகள் தலைவர்களாக இருப்பவர்கள் கூட தப்பித்து விடுவார்கள். ஆனால் நாம் தயவு செய்து எதிர்கால சந்ததியினர்களுக்கு நாம் என்ன செய்தோம், என்ன விட்டு செய்தோம், தயவு செய்து அது அந்த பெரும் பாவத்தை நாம் செய்யக்கூடாது. உலகத்தோடு ஒட்டி உலகத்தோடு இயற்கையோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். தயவு செய்து இயற்கையை பாதுகாக்க கார்பன் வெளியேற்றத்தை குறைப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், புதுப்பிக்க வல்ல எரிசக்தியை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்வோம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அதாவது காற்று, நீர் மின்சாரம் போன்றவற்றிலிருந்து, அதாவது ஒரு இடத்தில் திறந்துவிடப்படக்கூடிய தண்ணீரை பல இடங்களில் காயில் வச்சு கூட நம்ம சுத்த வைக்கலாம். காற்றாலைகள் பல நிறுவி காற்றாலை மின்சாரம் உற்பத்திக்கலாம். ஆகவே இவருக்கெல்லாம் நாம் முன்னுரிமை கொடுத்தால் நிச்சயமாக இந்த உலகம் வெப்பமயமாதலை தடுக்கலாம், ஓசோன் ஓட்டையை தடுக்கலாம், ஓசோனை பெருக்கலாம், ஓசோன் வடிகட்டியை அது வலிமையடைய செய்யலாம். இவையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்கான அறிக்கையாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.